பவித்திர உற்சவம் சிவகோச்சரியார் ஏன் பன்றி மாமிசம் உற்சவத்தை முடிச்சார், சாமிக்கு அபிஷேகம் பண்ணினார், அலங்காரம் பண்ணினார், போயிட்டார். இவர் கரெக்டா வந்தார். வேட்டை காலையில காலையில அவரு இவர் காலையில எந்திரிச்சு எங்க போவார்? வேட்டையாட போவார். வேட்டையாடினார். பன்றி மான் கொன்று காய்ச்சி சுவை பார்த்து தேன் புழிஞ்சு பழையபடி சாப்பிட்டு பார்த்து கொண்டாந்துட்டார். கொண்டாந்து அவருக்கு முன்னால வச்சுட்டார். பகல் பூரா வேட்டை, ராத்திரி பூரா காவல். எப்ப தூங்குவார்? கிடையாது. ஆறு நாளும் தூக்கம் கிடையாது. அதான் சார் ஆறு நாள் அன்பு, தூக்கம் கிடையாது. பகல்ல வேட்டை, சாப்பாடு ஏற்பாடு, ராத்திரி பூரா அவருக்கு காவல். நாணன் காடன் வந்துட்டாங்க, அப்பாவை கூட்டிட்டு நாகன் வந்துட்டார். தின்னா காது கேட்கல, என்னென்னமோ சொன்னாங்க. திரும்பி வா. தேவுமால் கொண்டான். கடவுளை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டான். கொஞ்சம் பாட்டை மாத்திக்கிறேன். மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டான். பின்னம் அவன் துடைய காலத்தி பின்னம் அவன் காலத்தி கேட்டான். பேர்த்தும் அவன் சேவடிக்கே பிச்சன் ஆனான்.